ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள்லாம் வந்து ரெடி ஆகிட்டோம், கோவிலுக்கு போக போகிறோம். இது வந்து கர்நாடகாவில் இருக்கோம் நாங்கள். இங்கே ரூம் வந்து போட்டுட்டோம். இந்த ரூமோட ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா 3000 ருபீஸ். நல்லா பெருசாக சூப்பராக இருக்குது. நான் உங்களுக்கு வந்து பேக் கேமராவில் காமிக்கிறேன். இங்கே பக்கத்தில் இருக்கிற டெம்பிள்ஸ்க்கெலாம் வந்து போகலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கோம். இப்போ நாங்கள் வந்து இருக்கிற ரூமை உங்களுக்கு காமிக்கிறேன் எப்படி இருக்குன்ட்டு. இதுதான் பார்த்திங்கன்னா உள்ள என்ட்ரன்ஸ் இப்படி தான் இருக்கும். இது ஒரு காமனான ஒரு ஹால் மாதிரி கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து டிவி ஒன்று இருக்குது, ஃபுல்லாக சோஃபா. அப்படியே இந்த சைடு வந்தோன்னா அங்கே பாத்ரூம், வாஷ் பேஷன் இருக்குது. இங்கே வந்தீங்கன்னா இது ஒரு பெட்ரூமு, ஏசி. இங்கேயும் பார்த்தீங்கன்னா என்னென்னா டிவி கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து ட்ரெஸ்ஸிங் டேபிள். அதுக்கப்புறம் இப்படி ஓப்பன் பண்ணோன்னா ரோடோட வியூ தெரியும். இந்த மாதிரி ரோட் வியூ தெரியணும்னு சொல்லிட்டு கேட்டு நாங்கள் வாங்கினோம் இந்த ரூமு. அதனால தான் இந்த ரூமோட ரேட் வந்து 3000 சொல்லிட்டு சொன்னாங்க. சூப்பராக இருக்குது பாருங்களேன், ரோட் வியூ தெரியும். பஸ்ஸு, காரு, வண்டி எல்லாமே போகுது. சூப்பராக இருக்குது, நல்லாயிருக்கு. ஸோ இப்போ நாங்கள் எல்லாமே ரெடி ஆகிட்டோம். காரும் வந்துருச்சு. நாங்கள் இப்போ வந்து கிளம்ப போகிறோம். அப்படியே வாங்க, நான் எங்கெங்கே போகிறோம் அப்படின்ட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகே, இந்த ட்ரெஸ் பார்த்தீங்கன்னா ஜூடியோவில் தான் நான் வாங்கினேன். நல்லாயிருக்கு, சூப்பராக இருக்குது. ஜூடியோவில் தான் எனக்கு கரெக்டாக இருக்குங்க ட்ரெஸ் எல்லாமே. அங்கே அளவு கரெக்டாக இருக்குது. ஸோ ஓகே, இப்போ வந்து கிளம்பலாம், டைம் ஆகிடுச்சு. இப்போ நாங்களாம் கிளம்பிட்டோம். ஹாய் சொல்லு பவி.
ஹாய்.
இப்போ லிஃப்ட்டில் நாங்கள் எல்லாருமே வந்து கிளம்பிட்டோம். இதை சுற்றிர பார்த்தீங்கன்னா மிரர் இருக்குது, சூப்பராக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கீழே எங்களுக்கு வந்து கார் வந்துருச்சு. ஸோ இப்போ இறங்கினதும் காரில் பக்கத்தில் இருக்கிற நிறைய கோவில்களுக்கெலாம் போகலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ எல்லாமே கொஞ்சம் டிஸ்டன்ஸ் அதிகமாக இருக்குது. ஸோ காரில் ஏறிட்டு அப்புறம் உங்களை வந்து மீட் பண்ணுறேன்.
இப்போ எங்கள் ரூம்லேருந்து நாங்கள் ஃபஸ்ட்டு வந்து ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் தான் போக போகிறோம். Bekal Fort அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் தான். அது வந்து இங்கேருந்து 36 கிலோமீட்டர் இருக்குது.
எங்கே போகிறோன்றது சொல்லு.
மழை வரப்போகுது, மழை வரப்போகுது.
Bekal Fort வந்து பார்த்தீங்கன்னா வந்து கர்நாடகாவில் இருக்கிற ஒரு மகாராஜா நாயக்கா ஒரு மகாராஜாவால் கட்டப்பட்டது.
இதே முன்னாடி ஏன் முன்னாடி
40 ஏக்கர் பரப்பளவில் கட்டியிருக்காங்க. அதாவது கர்நாடகாவிலேருந்து கேரளா வரையும் எக்ஸ்டெண்ட் ஆகுது.
அங்கே தான் போகிறோம் இல்லை?
ஏக்கர். ஆமாம், இப்போ நாங்கள் அங்கே தான் போகிறோம். தொடர்ந்து நீங்கள் வீடியோ பாருங்க.
இங்கே பார்த்தீங்கன்னா செம்ம வெயிலுங்க, பயங்கரமாக வெயில். ஆனால் ஏசி காருன்றதுனால தெரியல. நல்லா தூங்கிட்டே போயிட்டோம். சூப்பராக இருந்தது இடமும். இப்போ வந்துட்டோம் நாங்கள் அந்த இடத்துக்கு. பாருங்கள், இந்த டூரிஸ்ட் ஸ்பாட்க்கு வந்துட்டோம் நாங்கள். எவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த சைட்லலாம் கடையாக இருக்குது. டிக்கெட் எடுக்க போயிருக்காங்க. நம்ம இந்திய கொடி பாருங்கள், எவ்வளோ அழகாக பறக்குது பாருங்க. இந்த கடையில் கொஞ்சம் இந்த மாங்காய் ஊறுகாய், நெல்லிக்காய் ஊறுகாய் இந்த மாதிரிலாம் விற்றுருந்தாங்க. அதுக்கப்புறம் சிப்ஸு, வேர்க்கடலை பர்பி இதெல்லாம் இருந்தது. இதெல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு அப்படியே உள்ளே என்ட்ரு ஆகிட்டோம்.
இது பார்த்தீங்கன்னா எவ்வளோ புல் இருக்குது பாருங்களேன், சூப்பராக இருக்குது. கிளைமேட்டும் பார்த்தீங்கன்னா அப்படியே மழை வர மாதிரி இருக்குது. நேச்சர் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குது. இந்த இடமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக, அழகாக, அமைதியாக, ரொம்ப பசுமையாக இருக்குது. இந்த தரை ஃபுல்லாகவே வந்து இந்த மாதிரி கல்லாக தான் இருக்குது. இந்த மாதிரி தான் இருக்குது ஃபுல்லாகவே. ஸோ இங்கே மழை பெஞ்சாலும் வழுக்கி விழ மாட்டோம். பாசிலாம் அந்த அளவுக்கு வராதுன்னு நினைக்கிறேன். அதனால் சொர சொரன்னு இருக்கா, இந்த மாதிரி தான் இருக்குது. சுற்றிர பாருங்கள், உங்களுக்கு காமிக்கிறேன் வியூ எவ்வளோ இதுவாக இருக்குது பாருங்கள். அந்த இடம் ஃபுல்லாகவே தண்ணி. இங்கே பாருங்க, பீச்சு செம்மையாக இருக்குது. அரபிக் கடல் எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்களேன். நாங்கள் இந்த இடத்துல நிற்கிறோம் ஹைட்டாக. இன்னும் அந்த இடத்துக்கு போனோம். ஆனால் என்னென்னா மீன் ஸ்மெல் அடிக்குது, நல்லா காற்று வருது. இந்த வியூ பாயிண்டில் தான் நான் வந்து உங்களுக்கு அந்த அரபிக் கடலை காமிக்கிறேன். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க.
இன்னைக்கு நாங்கள் கர்நாடகாவில் Bekal Fort அப்படின்ற இடத்துல இருக்கோம். கர்நாடகாவில் இந்த Bekal Fort வந்து பார்த்திங்கன்னா கர்நாடகாவிலேருந்து கேரளா வரையும் எக்ஸ்டெண்ட் ஆகிருக்கு. ஓகேவா? ஸோ வந்து பார்த்திங்கன்னா இது 40 ஏக்கர் பரப்பளவில் கட்டப்பட்ட ஃபோர்ட். இது வந்து வெஸ்ட்டு, அதாவது வெஸ்டர்ன் சைடு ஆஃப் the இந்தியாவில் இருக்குது. உங்களுக்கு ஆப்வியஸ்லி தெரிஞ்சிருக்கும், Karnataka western side of the இந்தியாவில் இருக்குது. ஸோ இங்கே இந்த அரேபியன் சீ கிட்ட இந்த ஃபோர்ட்டை கட்டியிருக்காங்க. ரொம்ப பசுமை மிக்க நிறைய புல்வெளிகள் சூழ்ந்து இந்த ஃபோர்ட்டுக்கே வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு அழகை சேர்க்குது. இந்த பிளான்ட்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில ரீஜியனில் மட்டும்தான் பூக்கக்கூடியது. அப்படிப்பட்ட அரிதான பிளான்ட்ஸ்லாம் இங்கே இருக்குது. நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ஸோ வந்து பார்த்திங்கன்னா இந்த அரேபியன் சீ வந்து பார்த்திங்கன்னா இன்னும் வந்து இந்த ஃபோர்ட்டுக்கு வந்து அழகை சேர்க்குது. எப்படின்னா அந்த அரேபியன் சீலேருந்து வர அந்த காற்று வந்து ரொம்ப குளிர்ச்சியாக இருக்குது. ஓகேவா? ஸோ வந்து நிறைய அந்தந்த இடத்துல ஹோல்ஸ் மாதிரி வச்சுருக்காங்க காற்று வரத்துக்கு, ஒரு வென்டிலேஷன் ஃபெசிலிட்டி. நம்மளே வந்து இப்போ ஒரு வீடு கட்டணும்னா வந்து ஜன்னல் வைப்போம்னா அந்த மாதிரி தான் ராஜாவும் வச்சுருக்காரு. இதை கட்டினது வந்து பார்த்திங்கன்னா சிவப்ப நாயக்கா அப்படின்ற ஒரு கர்நாடக மன்னர் கட்டியிருக்கார். சிவப்ப நாயக்கா இவர் வந்து பார்த்திங்கன்னா 1650 ADயில் இந்த ஃபோர்ட்டை கட்டியிருக்கார். ஸோ வந்து நான் தெரிஞ்சதை சொல்லிட்டேன். இதுக்கடுத்து தெரியாத நிறைய விஷயங்களும் இந்த ஃபோர்ட்டை பற்றி இருக்குது. அதை நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ வந்து இப்போ வந்து நம்ம அரேபியன் சி, வெஸ்டர்ன் சி அப்படின்ற அரேபியன் சி கிட்ட நம்ம போக போகிறோம். வாங்க போகலாம்.
இங்கே பாருங்கள், இவ்வளோ பெரிய கோட்டையில் இந்த சைடில் இந்த மாதிரி சின்ன சின்ன ஓப்பன்ஸ் இந்த மாதிரி வச்சுருக்காங்க. இது உள்ளே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த கடலை பார்க்க முடியும். அவ்வளோ அழகாக இருக்குது. இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து புல், ஒரு ஆள் அடி, அதாவது ஒரு ஆள் ஹைட்டுக்கு வந்து இந்த புல் வந்து ஒரு ஆள் ஹைட்டுக்கு மேலேயும் இருக்குது. அந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு பாருங்கள் புல் சைஸு. ஃபுல்லாக ரெண்டு சைடுமே வந்து இந்த மாதிரி அழகான புல் இருக்குது. நிறைய செடிங்கள்லாம் இருக்குது. பார்க்கறதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்கள் ஒரு டைம் வந்தீங்கன்னா இந்த சைடு வந்து விசிட் பண்ணி பாருங்கள். அவ்வளோ அழகாக இருக்குது இந்த பிளேஸ். இப்போ பாருங்கள், இந்த சைடில் தான் நம்ம வந்து கடலை பார்க்க போகிறோம். அந்த அரபிக் கடலூர் பாடுபவி பாருங்க, சூப்பராக இருக்குது. அந்த சைடு எப்படி போகிறது?
குதிச்சு தான் போகணும்.
ஏய், அந்த சைடு எப்படிடா போகணும்?
அதுதான் குதிச்சு தான் போகணும்.
ஏய்,
குதிச்சு தான் போகணும். உண்மையாக தான் சொல்கிறேன். குதிச்சு தான் போகணும், வேறு வழி இல்லை.
அப்படியே போவாங்க எல்லாரும்.
கீழே அங்கே ஒரு வீடு கட்டியிருந்தா அப்படியே போயிடலாம்.
இந்த சைடு போகிறதுக்கு வழி இல்லையா?
வழி இருக்கு, வெளில போய் சுற்றிக்கிட்டு போகணும்.
ஐயோ வேணாம், அவ்வளோ தூரம் போக முடியல மக்களே. உங்களுக்கு நான் இந்த சைடே காமிக்கிறேன். பாருங்க, நாங்கள் இங்கேருந்து இது மேலே ஏறிட்டோம்.
இது பாருங்க, சூப்பராக இருக்குது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணிக்கோங்க. நான் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் டாட்டா, பாய் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.